முடவாட்டுக்கால் கிழங்கு. இந்த கிழங்கால நம்ம எலும்புகளை வலுப்படுத்த முடியும். உடம்புல இருக்க இன்ஃப்ளமேஷனை கம்மி பண்ணி, எனர்ஜி அண்ட் ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்ணி, பாடி ஹீட்டை குறைச்சி, ஆர்த்ரைட்டிஸ் இருக்கவங்களுக்கு ஜாயின்ஸில் இருக்க பெயினை கம்மி பண்ணுற ஆற்றல்னு இதோட பெனிஃபிட்ஸ் அடுக்கிட்டே போகலாம். நாலாயிரம் நோயை குணப்படுத்துகிற குணாதிசயம் உள்ள கிழங்குன்னு கிராமத்து சைடில் இன்னும் சொல்கிறாங்க. இந்த கிழங்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அரை கிலோ கிழங்கு வாங்கினா ரெண்டு கிழங்கு வரும். அதுவே நானூறுரூபா. எப்போ இந்த கிழங்கு கிடைக்குதோ அப்போ பொடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம டெய்லி டயட்டில் ஈஸியாக சேர்த்துக்கலாம். இந்த கிழங்கை நல்லா வாஷ் பண்ணி சீவி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். அதோட கருப்புளுந்து, கடலைப்பருப்பு, வெள்ளை எள்ளு, பூண்டு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி அதோட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ண மாங்காய் பவுடர், பெருங்காயம், eighty four plus trace minerals இருக்க பிங்க் சால்ட் எல்லாம் ஆட் பண்ணி ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு ஒன் மந்த் வரையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பொடியை தோசை மேலே போட்டு சாப்பிடலாம், சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம், ஏன் தோசை மாவுலேயே மிக்ஸ் பண்ணி தோசை சுட்டும் சாப்பிடலாம். இந்த பொடி பண்ணுறதுலையே ரொம்ப டஃப்பான விஷயம் என்ன தெரியுமா? கிழங்க க்ளீன் பண்ணுறது தான். இவ்வளோ பெரிய ப்ராசஸை பண்ணாமல் இதே பொடி உங்களுக்கு ரெடிமேடாக வேணும்னா Fit and Food Tamil brand கிட்ட வாங்கிக்கலாம். அவங்களோட வெப்சைட் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ப்ராடக்ட் டீட்டெயில்ஸுக்கு லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.